மகாகவி அவன் எப்படி இறந்து போனான் என்று கேட்டால் எல்லோரும் சொல்கிறார்கள் அவன் யானை அடித்து செத்து போனான் சாகவில்லை யானை அடித்து சாவானா பாரதி முதலில் யானை தான் அவனை அடிக்குமா அப்படியெல்லாம் இல்லை அப்படியெல்லாம் நிகழவே இல்லை உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும் என்று பேசியவன் பார்த்தசாரதி கோயில் யானையின் மீது பாசம் வைத்தவன் யானைக்கு மதம் பிடித்திருக்கிறது என்று தெரியாததனால் தட்டத்தை அப்படி தட்டிவிட்டது அந்த காற்றிலே விழுந்து போனான் விழித்து பார்த்தான் குவளைக்கண்ணன் பக்கத்தில் இருந்தான் என்ன நடந்தது என்று கேட்டானா என்ன நடந்ததா மத பிடிச்ச போய் கஜராஜனே கவிராஜன் வந்திருக்கிறேன் பிரசாதத்தை சொன்னேன் அதை தள்ளி விட்டுருச்சி மதம் பிடிச்சிருந்தது மிதிச்சி இருக்கோம் நல்லவேளை நான் வந்து காப்பாத்தன நானா கூளை கண்ணனிடத்தில் பாரதி சொன்னான் தப்பு நீ பேசுறத நான் நம்ப மாட்டேன் யானைக்கு மதம் பிடிச்சிருந்ததுனால வந்தது நானு தெரியல தட்டி விட்டு கீழே விழுந்த உடனே நானு தெரிஞ்சிருச்சி அதனால தான்டா என்ன மிதிக்கல நீ தானே தாண்டி வந்து என்ன தூக்கிட்டு போனே என்ன போய் பாருன்னு போனால் ஆறு மாதம் கழித்து தான் செத்து வறுமை அவனை கொன்றது சமூகத்தினுடைய இருப்பு இல்லாமல் தவி தவித்து செத்து போனவன் மகாகவி பாரதி இன்றைக்கு நாம் அவனை கொண்டாடுகிறோம் ஒன்றுதான் பாரதியை பற்றி பேசுகின்ற பொழுது பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இடைவெளி அல்ல வாழ்க்கை மரணத்திற்கும் இடைப்பட்ட இடைவெளி தான் வாழ்க்கை என்பதனை நமக்கு சொல்லிக் கொடுப்பவன் மகாகவி பாரதி பாரதியின்